நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இதுல குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு, அதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடப்பிரிவு. ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்குமே நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இனி இணையக்கூடிய ஆசிரியர்கள், சோ இவர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதி இந்த தேர்வுக்கான பாடத்திட்டம் 150 உங்களுக்கு மொத்தமாக கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில அதை எப்படி படிக்கணும், அது மட்டும் இல்லாம எந்த புத்தகங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும், தேர்வு உங்களுக்கு எப்படி வரும் என்பதனை குறித்த ஒரு முழுமையான தகவல். ஏன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்வுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாக 16 தொகுதிகள் தமிழ் பாடத்துக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஹிஸ்டரின்னு சொல்லி எடுக்கும்போது 12 தொகுதிகள். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல். இதனை தொடர்ந்து உங்களுக்கு இந்த 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜை தொடர்ந்து நம்ம வந்து என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்பு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல், 150 டெஸ்ட் பேஜ், பயிற்சி வகுப்பு, இதை ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணும்போது கிட்டத்தட்ட 45 மூல புத்தகங்களானது உங்களுக்கு உள்ள வந்துடும். அந்த அளவிற்கு தான் தமிழ் பாடத்துக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக ஹிஸ்டரி பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட 15 மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து ஹிஸ்டரிக்கு நம்ம நினைச்சிரோம். இதே ப்ராசஸ் தான், study material, question bank, test page, practice class கொடுக்கும். தமிழுக்கு ஹிஸ்டரிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது ஒரு 2 ஆத்தருடைய புக் இருக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது அடுத்த ஒரு 2 ஆத்தருடைய புக்ல இருக்கும். நான் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்ததுக்கும் டெஸ்ட் பேஜுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட்ல 100 கொஸ்டின் கேட்கிறேன்னா ஒரு 50 கொஸ்டின் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும், இந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து இருக்கும். மீதி 50 கொஸ்டின்ங்கிறத அடுத்த ஒரு ஆத்தருடைய புக்ல இருந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பிராக்டிஸ் கிளாஸ்ங்கிறது அடுத்த ஒரு ஆத்தருடைய புக்ல இருந்து இருக்கும். சோ இதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டு கடைசியில ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு நீங்க வரும்பொழுது ஸ்டடி மெட்டீரியல்ல படிக்கணும். நான் 150 டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க பிராக்டிஸ் பண்ணணும், பிராக்டிஸ் கிளாஸ்ல கொடுத்ததை பிராக்டிஸ் பண்ணணும், எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட் என்ன ஃபுல் மாடல் டெஸ்ட் வரும்போது நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டிஆர்பியோட பேட்டர்ன்ல வினாக்கள் வெளியில் செல்லாத அளவிற்கு எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிடும். அப்ப ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து உங்களுக்கு 50% வினாக்கள் தான் வரும். மீதி 50% அடுத்து ஒரு ஆத்தருடைய புக்குன்னு சொல்லும் போது உங்களுக்கு தகவல்கள் வெளியில் செல்வதற்கு வேலை கிடையாது. நீங்க எல்லாமே உங்க கையில கிடைக்கக்கூடிய ஒரு வழிமுறையானது இந்த டெஸ்ட் பேஜ்ல, இந்த பிராக்டிஸ் கிளாஸ்ல, இந்த ஸ்டடி மெட்டீரியல் அனுப்புறதுல உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஆக மொத்தத்துல நீங்க கடைசியில வந்து ரிவிஷனுக்கு வரும் பொழுது எல்லாமே உங்க கையில கிடைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த பயிற்சி வகுப்பு டெய்லி கொடுக்கக்கூடிய பிடிஎஃப்பும் உங்களுக்கு அதுல இருந்து நம்ம என்ன செஞ்சோம், தேர்வு எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும்போது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க தேர்வு எழுதும் பொழுது என்ன செய்யணும், இத்தனை ஆத்தர் புக்கை நீங்க ரெஃபர் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம கொடுக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க ரெஃபர் பண்ணணும். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 15 புத்தகம் தான். இந்த 15 புத்தகத்தையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிட்டோம், ஸ்டடி மெட்டீரியல் வந்து நான் தயார் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 12 தொகுதி. இந்த 12 தொகுதியும் இந்த 15 புக்கை கவர் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். ஆகையால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் கிளாஸ் இந்த புத்தகத்துக்குள்ளதான் இருக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் இந்த புத்தகத்துக்குள்ளதான் இருக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ளதான் இருக்கும். ஏன்னா இந்த 15 புக்கை தவிர்த்து வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அடுத்து ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் போது நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து உங்களுக்கு என்ன செய்யலாம், 12,000 வினா விடைகளை வந்து இந்த டெஸ்ட் பேஜ்லயே நம்ம என்ன செஞ்சிடலாம், பிடிஎஃபா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கிய வரலாறு ஸ்கூல் புக்கு, நீங்க அதற்கு இந்த கொஸ்டின் பேங்கை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். மற்றபடி மூல புத்தகத்தை தான் நீங்க படிக்கணும், அதுல இருந்தா நீங்க தேர்வு எழுதணுங்கிற கான்செப்ட்ல இதை நான் உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இந்த டெஸ்ட் பேஜ்ல நீங்க இந்த வீடியோவை ஒரு மாதம் கழிச்சு நான் பாக்குறேன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த டெஸ்ட் பேஜ்ல எழுதிக்கலாம். முடிந்த தேர்விற்கு கொஸ்டின் ஆன்சரோட பிடிஎஃப் அந்த குரூப்லயே உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வரக்கூடிய தேர்வை ஆன்லைன்லயே நீங்க எழுதிக்கலாம். அதே மாதிரி அதனுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு இருக்கும். ரெண்டையுமே நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் இந்த டெஸ்ட் பேஜை நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். முதல் தேர்வு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு டோட்டலா வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன், 5 டாபிக் கொடுத்திருக்கிறேன். இந்த 5 டாபிக்ல முதல் டாபிக் வருகின்ற புதன்கிழமை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 4/12/2024 இந்த தேர்வானது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். இதுல நீங்க படிக்க வேண்டியது மொழியின் அமைப்பு வரலாறு, அடுத்து திராவிட மொழிகள். சோ இது ரெண்டையுமே நீங்க என்ன செய்யணும், படிச்சாகணும். மொழியின் அமைப்பு வரலாறு, திராவிட மொழிகள், இது ரெண்டையுமே படிக்கணும். உங்களுக்கு 100 கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு புதன்கிழமை 4ஆம் தேதி, வியாழன் 5, வெள்ளி 6, சனி 7, ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி 8/12/2024 நீங்க படிக்க வேண்டிய தலைப்பு தமிழ் மொழியின் சிறப்பு இயல்புகள், தமிழ் மொழியின் தொன்மை. சோ இது ரெண்டு டாபிக்கும் உங்களுக்கு 100 கொஸ்டின் இருக்கும். இது 8ஆம் தேதி நீங்க படிக்க வேண்டிய பகுதி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த புதன்கிழமைன்னு சொல்லும் பொழுது திங்கள் 9, செவ்வாய் 10, புதன் 11. அப்ப 11/12/2024 நீங்க படிக்க வேண்டியது தமிழின் கிளை மொழிகளும் தமிழும் உலக செம்மொழிகளும். இந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு 100 கொஸ்டின். சரி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எந்த டேட், இப்படி நம்ம என்ன செய்யறோம், ஒரு தேர்வு உங்களுக்கு கொடுக்குறோம்னா முதல் நான் அந்த டெஸ்ட்லயே கொடுத்துருவேன். டெஸ்ட் நம்பர் 1 இதுதான் டெஸ்ட் நம்பர் 1. அதுக்கான டாபிக் என்னன்னு அந்த டெஸ்ட் முடிஞ்சுட்டா ரெண்டாவது நீங்க ஃபாலோ பண்ணணும். இது டெஸ்ட் நம்பர் 2, இது டெஸ்ட் நம்பர் 3, இது டெஸ்ட் நம்பர் 4, டெஸ்ட் நம்பர் 5. இப்போ ஒரு மாசம் கழிச்சு நம்மளுக்கு டெஸ்ட் நம்பர் 6 நடத்தணும்னா நீங்க இந்த டாபிக்கை தான் படிக்கணும். சோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் பிளானை நீங்க பார்த்தாலே தெரியும், டாபிக் வைஸா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், கிரியேட் பண்ணிருப்போம். அந்த டாபிக் அடுத்து என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட். அதே மாதிரி மூல புத்தகத்துல இருந்து விடுபட்ட மூல புத்தகங்கள் இருந்து உங்களுக்கு ஒரு 15 தேர்வு கிட்ட நம்ம கொடுக்குறோம். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், இலக்கணத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இலக்கணத்தினுடைய டாபிக் வைஸ் டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், யூனிட் வைஸா ஃபுல் மாடல் டெஸ்ட். சோ இது அதுக்கடுத்து புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டம் யூனிட் 6ல இருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடியதை தொகுத்து நம்ம என்ன செய்யறோம், அதற்கு இம்பார்ட்டன்ஸ் சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பழைய போர்ஷனை விட புதுசா கொடுத்திருக்கக்கூடிய போர்ஷனுக்கு அதிகப்படியாக தேர்வாக மொத்தம் 150 டெஸ்ட் ஆனது இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். வாரம் 2 நாட்கள்ங்கிறது உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டாபிக். இது போக தினம்தோறும் பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 1 மந்த் போன பிறகு 2025 ஜனவரியில அதுல இருந்து டெய்லி உங்களுக்கு டெஸ்ட்ங்கிறதும் இருக்கும். இதை நீங்க அப்படியே நாள் ஆக ஆக உங்களுடைய படிக்கக்கூடிய திறனை அதிகரிச்சு ஒர்க்கு அதிகமா இருக்கும். அந்த ஒர்க்கை ஃபுல்லா நீங்க பண்ணக்கூடிய அளவிற்கு நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், வழிமுறையானது உருவாக்கி கொடுத்துருக்கோம். சோ இது தமிழ் பாடத்திற்குன்னு சொன்னா ஹிஸ்டரி பாடத்திற்கு என்ன சொல்லி பார்க்கிற பட்சத்துல இந்த ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு டாபிக் வைஸா இங்க தொகுத்து கொடுத்துருக்கோம். சோ அதே 4ஆம் தேதி 4/12/2024 உங்களுக்கு முதல் டாபிக் வரலாற்று சான்றுகள். உங்களுக்கு யூனிட் 1ல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ல உங்களுக்கு முதல் பக்கமே அதுதான் வரலாற்று சான்றுகள் தான். அதை அப்படியே நீங்க என்ன செய்யணும், படிச்சுக்கணும். அதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். அடுத்து இரண்டாவதுன்னு சொல்லும்போது 8ஆம் தேதி உங்களுக்கு என்ன செஞ்சலாம், இரண்டாவது டாபிக் என்ன சொல்லும்போது 8ஆம் தேதி சிந்து சமவெளி நாகரிகம், அந்த புக்லயே நம்ம கொடுத்திருக்கோம். அடுத்த வேதகாலம் மத மறுப்பு இயக்கம். சோ வாரத்துல 2 நாட்கள்ல இது ஹிஸ்டரி பாடத்திற்கான டெஸ்ட். சோ ஆகவே இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிளான அப்படியே ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சோனையும் அடுத்து என்ன டாபிக்ங்கிறது நீங்க புத்தகத்திலேயே படிச்சுக்கலாம். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எக்ஸ்ட்ரா மூல புத்தகம் படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பகுதி ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. இது போக ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு நம்ம என்ன செய்வோம், கொஸ்டின் பேங்க் கொடுத்துறோம். 2025ல முதுகலை பட்டதாரி ஆசிரியராக நான் பணியாற்றணும், ஒரு PGTRB எக்ஸாம்ல நான் செலக்ட் ஆகணும்னு சொல்லக்கூடியவர்களுக்கான 100% பணி உத்தரவாதத்துடன் இந்த பயிற்சியானது உங்களுக்கு 1 இயர் கோர்ஸா நம்ம கொடுக்குறோம். அடுத்து TRB தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இதை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.